இன்றைக்கி கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அடியே வாங்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் எங்களுக்கு டவல் அப்படின்னு ஒரு ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கை விட்டுட்டு ஒன்றா மெஹந்தி போடுவேன், இல்லைனா ஆரி ஒர்க் போடுவேன், இல்லைனா ட்ரெஸ் ஸ்டிச்சிங் பண்ணுவேன். ஆனால் ரெகுலரான ஒர்க் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து டவல் ஸ்டிச்சிங் வீட்டிலே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி வந்து சட்டை பேண்ட் அடிக்கணுன்னா அதை அடிச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக முக்கி முக்கி வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இருக்க எல்லா டவலையும் ஒரே நாள்லேயே மாங்கு மாங்கு மாங்குன்னு உட்காந்து கட்டணும். ரொம்ப கஷ்டம் தான். ஒவ்வொரு டைமும் நினைப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இல்லை, விடிய விடிய உட்காந்து ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் எத்தனை டவல் என்ன ஏதுன்னு உங்களுக்கு கட்டி முடிச்சுட்டு ஃபினிஷிங்காக ஒரு வீடியோ போடுறேன். இத்தனை ரணகளத்துலேயும் உங்களுக்கு ஒரு கிலுகிலுப்பு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 4 5 ஒரு மெஹந்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இந்த மாதிரி தாமரை கேட்டிருந்தாங்க. ஓகே, அப்பப்போ வந்து எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாததெல்லாம் நான் வந்து போட்டு போட்டு பார்ப்பேன். அதே மாதிரி 5 மணிக்கு எந்திரிச்சேன். சரி என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன் வந்து போட்டு பார்த்துட்டு ஒர்க் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே வந்து இன்றைக்கான ஒர்க்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பேண்ட்டு ஷர்ட்டை எவ்வளோ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து 30 ரூபா வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இனிமேல் இந்த டவல் கட்ட ஆரம்பிக்கல, இனிமேல் தான் கட்டணும். Subscribe, support.